வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே வாழ்ந்திடுவோமே வாழ்நாளிலே. டூன் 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 டூன்.
நாக்கா பாட்டுனா பலமாக இருக்கு. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு பாட்டு மான இருக்கியோ?
சரிடா, நேற்று எதுக்குடா நீ என் ஃப்ரெண்டுங்கிட்ட நீ சொன்ன, எங்கள் அக்கா வந்து வேடிக்கை தான் பார்க்கும், ஒன்றும் வாங்காது அப்படின்னு சொல்லி சொன்னியாமே. அவளுங்க வந்து என்ன கேட்குறாளுங்க, என்னடி உன் தம்பி இப்படிலாம் பேசின்னு இருக்கிறான் உன்னை அப்படின்னு கேட்குறாளுங்க. ஒரு அக்கான்ற மரியாதை கிடையாதுடா உனக்கு. வெளியே போனால் அப்படி அடையா பேசுவாங்க யாருன்னா? கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது இல்லை நீ.
என்கிட்ட எந்த மியூசிக் குத்த நீ அடிக்க வாசிக்க சொல்கிற?
உங்ககிட்ட போய் நான் கேட்குறேன் பாரு, என்ன மாதிரி மென்டலி யாரும் இருக்க மாட்டாங்க உங்ககிட்ட கேட்டதுக்கு.
நாக்கா அங்கே குசு குசுன்னு பேசினுக்கிற, திரும்புக்கா.
என்னடா சொல்லு, என்ன பேச போகிற இப்போ நீ சொல்லு. சரி அதெல்லாம் விட்டுடு. நேற்று அம்மா வந்து மிஸ் ரோட்டில் பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்லிக்கிறாங்க, ஸ்ரீ வசந்த் ஹோம்ஒர்க்கே ஒழுங்காக முடிச்சுன்னு வர மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு அம்மா சொல்லிக்கிறாங்க, இல்லை என்கிட்ட முடிச்சிட்டேன்னு தான் சொல்கிறானே அவன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லிக்கிறாங்க, இல்லை நான் கேட்டதுக்கு வந்து அவன் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொன்னான்னு பாருங்க அப்படின்றாங்க. என்ன கதை உண்டு?
ஹோம்ஒர்க் முடிக்காத முன்னையே தூங்கிட்டேன்னா தூங்கிட்டேன்னு தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க?
எமோ மோ இங்கே வாங்க, வேலைலாம் அப்புறமா செய்யலாம், இவனை வந்து முதல்ல என்னன்னு கேளு நீ.
என்ன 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 சவுண்டிங்க? எப்போ பாரு ரெண்டு பேரும் கத்தினே தான் இருப்பீங்களா? கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டீங்களா வீட்டில்? இப்போ எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
மா காலையில் நீ சொல்லி நின்றேம்மா, மிஸ் இந்த மாதிரி ஸ்ரீவசந்த் மிஸ் அவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி கேட்டாங்க ஹோம்ஒர்க் எதுலன்ட்டு. அதை கேட்டால் அவன் என்னம்மா ஓவராக பேசுகிறான்?
என்ன ஸ்ரீ வசந்த் என்ன கதை உண்டு? எதுக்கு உன்னை அனுப்புற ஸ்கூலுக்கு? நான் மிஸ் பார்த்துட்டு என்ன கேட்குறாங்க இந்த மாதிரி சொல்லிட்டு, அவ கேட்டா பதில் சொல்லு. ஹோம்ஒர்க் ஏற்ற மாட்டேன்ற கேட்ட நீ பதிலும் சொல்ல மாட்டியா? நீ என்கிட்ட முடிச்சிட்டா முடிச்சிட்டான்னு போய் சொல்லி நிற்கிற நீ.
ஆனால் ஒரு நாள் தாம்மா ஹோம்ஒர்க்கில் மிஸ்ஸஸ் சும்மாவே சொல்கிறாங்கம்மா.
ஆமா, அவங்களுக்கு வேற வேலை இல்லை பாரு. உன்னை பற்றி சும்மா சொல்றது தான் அவங்களுக்கு வேலையா? இந்த மாதிரி திருப்பி நீ பண்ணேன்னு வச்சுக்கோ, நல்லா மாத்து வாங்குவ, சம்மடி வாங்குவ பார்த்துக்கோ. என்கிட்ட நீ ஒழுங்கா நடந்துக்கோ, படிக்கிற வேலையை பாரு சொல்லிட்டேன் நான். போ போய் ஹோம்ஒர்க் ஏது போ, உட்காராத இங்க.
அக்கா நாக்கா இந்த மாதிரி என்ன பண்ணுற? அம்மா கிட்ட எங்க மாட்டி விடுற? பாவம் லக்கா அவன் தம்பி.
டேய் நான் எங்கடா மாட்டி விட்டேன்? உங்கள் மிஸ்ஸு சொன்னதான்டா நான் சொன்னேன், நானே எக்ஸ்ட்ரா எதனா சொன்னேன்?
அக்கா போர் அடிக்குதுக்கா, எதனா விளையாடலாம் வாக்கா.
என்ன விளையாட்டுல விளையாடலாம்? பாட்டு போட்டி எதுனா விளையாடலாமாடா? என்ன சொல்கிற?
விளையாடலாம், ஆனால் நீ ஐயா புஞ்சின்னா அடிக்கக்கூடாது, இல்லைன்னா நான் வர மாட்டேன் பார்த்துக்கோ.
ஆமாம், ஐயா மூஞ்சி கொய்யா மூஞ்சின்னு பண்ணி நீ வாடா.
சரி சரி, ஃபஸ்ட்டு நீயே ஸ்டார்ட் பண்ணுக்கா.
ஏ ஜிங்கன மணி ஜிங்கன மணி சிச்சு புட்டா நெஞ்சில் ஆனி, ஏ வங்களுக்கு நீ வங்களுக்கு நீ போல மின்னும் மந்திர மேனி மேனி மேனி. இங்கே பாருடா, நான் நீல முச்சிருக்கிறேன், நீ நீலேருந்து ஸ்டார்ட் பண்ணுடா.
அக்கா தெரியாத பாட்டுன்னு சொல்லாதுக்கா, எனக்கு பிடிச்ச பாட்டு இருக்கு, நான் அதை பாட்டா?
உன்கிட்ட ஒரு கேம் இல்லைனா அது கூட முடியாது போலக்குதுடா. சரி பாடு, அதையாச்சும் கேட்போம்.
ரத்த கொதிப்பேன் ரத்த கொதிப்பேன் மாமனாக்கு ரத்த கொதிப்பேன் ஒச்சக்கிழ முண்டை கலப்பருப்பு பூரு வந்தா குடிச்சிருப்பேன் மைக்கப்பட்டி மகனே செருப்பாலடி முக்கில் முக்கப்பட்டி மூலையில ஏத்தி அடி நான் இது வரைக்கும் சுற்றி இருந்தேன்னு சொல்ல மாடி என் கூட சுகம் காவாசி வாயிடோலே. ரத்த கொதிப்பேன் ரத்த கொதிப்பேன் டின் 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 டின்.
டே டே என்னடா நடக்குது இங்க? என்னடா அப்படி கத்தின்னு இருக்கிற? என்னடா எதுக்குடா அப்படி கத்துற? உனக்கு ஹோம்வொர்க் எதுன்னு நான் சொல்லிட்டு போனானே, இங்க உட்காந்துட்டு பாட்டு பாடி நகர நீ அடி இல்லாம ஆடுறீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கோ.
ஐயோ நான் போறேன்பா, உமக்கு எழுத எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, நான் போறேன்.
ஏண்டி நீ அவன்கிட்ட உக்காந்துக்கின்னு பாட்டு பாடின்னு இருக்கிறியா? அவனை ஹோம்ஒர்க் எது சொல்லாம நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? நான் கொஞ்சம் கூட பொறுப்பாவே எப்பவுமே நீ நடந்துக்க மாட்டியா? நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே எனக்கு தெரியாதுமா. நீ வந்து என் கூட வந்து சமையல் நீ கற்றுக்கோ. உனக்கு என்ன வேலை இருக்குது இப்போ வீட்டில் சொல்லு பார்க்கலாம். சும்மா இந்த மாதிரி எதனா பேசி நிற்கிறதா உனக்கு வேலையா? சமையல் கட்டில் வந்து என்னென்ன வேலை இருக்குன்னு வந்து நீ கற்றுக்கோ. இன்னைக்கு அதான் உனக்கு வேலை சொல்லிட்டேன் பார்த்துக்கோ.
ஐயையோ, பாட்டு போட்டி விளையாடுனது 7:30 முடிஞ்சிச்சே. என்னடா இது இப்படி நடக்குதேடா? நம்மளுக்கு சாப்பிட தானே தெரியும், என்னைக்கு நம்ம சமையல் கட்டு போக போய்க்கிறோம்? இப்போ நான் அம்மா சமையலில் வந்து கற்றுக்குன்னு சொல்லுதே, இதுனா அடுத்த பிரச்சனையாலடா இருக்குது. கடவுளே.
ஆண்டி சும்மா நீ பேசிட்டு இருக்காது, ஏந்து வா கிளம்பு.